நம்ம பேசுறதுக்கு பேசாமே இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. உண்மைதான். நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேசாம இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. எந்த விஷயத்துலனா, யாருக்காவது முடியலைன்னா அந்த முடியாம இருக்கிறப்ப போய் நீ பண்ணல, நீ இது செஞ்சில, அதனாலதான் உனக்கு முடியாம இருந்துச்சு, எதுக்கு இதை பண்ணுன, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா, இப்பவே சொன்னேன் கேட்டியான்னு சொல்லி அவங்க இயலாமையில அவங்க முடியாம இருக்கிற கஷ்டத்துல போயிட்டு நம்ம அப்போ போய் அவங்கள திட்டுறோம் பாத்தீங்களா? அதை விட ரொம்ப கஷ்டம் எதுவுமே கிடையாது. நமக்கு ஏதாவது அடிபட்டுருச்சு, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா, பார்த்து போனியா, விழுந்துட்டு வந்துட்டியா, தேவையா இது அப்படின்னு நம்மளை யாராவது பார்த்து கேட்டாங்கன்னா அப்ப நமக்கு வந்து வலியை தாண்டி ஒண்ணு வலிக்கும்ல. அதே மாதிரி தானே நம்ம மத்தவங்களை கேட்கறப்ப வலிக்கும். அதுக்கு நம்ம கேட்காம இருந்துடலாமே, போய் பார்க்காமயே இருந்துடலாமே, எதுக்கு நீ அவங்ககிட்ட போய் அந்த நேரத்துல அட்வைஸ் பண்ணணும்? யாருக்கா இருந்தாலும் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அந்த கஷ்டத்துக்கு காரணம் இதுதான்ன்றது அப்பவே சொல்லி காட்டணும்னு என்ன அவசியம் வந்தது? அதுக்கப்புறம் கூட சொல்லலாமே. முடியலைன்னா பார்க்க போனா ஆறுதலா 4 வார்த்தை, சரி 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 சரியாயிடும், கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு சரியாகாமே போகிற மாதிரி சுச்சுவேஷனா இருந்தாலும் இங்க பாருங்களேன், கண்டிப்பா சரியாயிடும், வேகமா நீங்க ரெக்கவரி ஆகி வருவீங்க, ஒண்ணுமே இல்ல, பிரச்சனையே இல்ல, இதுல என்ன இருக்கு? இந்த 4 வார்த்தை சொல்ல முடிஞ்சா ஹாஸ்பிட்டல் பார்க்க போலாம். இல்ல அவங்க முடியாம வீட்டுல இருந்தாலும் பார்க்க போகலாம். இல்ல நான் வந்து அதட்டுவேன், நான் வந்து அந்த இடத்துல நான் நல்லா இருக்கேன், அதனால அவங்களுக்கு முடியலன்றதை நான் அதட்டி சொல்லுவேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீட்டு பக்கம் போகாதீங்க, பழங்களை வாங்கிட்டு போகாதீங்க, பார்க்கவும் போகாதீங்க. நீங்க போறதுனால என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு இன்னுமே மனசு நொந்துதான் போவாங்க, இன்னுமே உடம்பு வீக்கா தான் போகும். தயவு செய்து இப்போ நம்ம நல்லா இருக்கோன்றதுக்காக முடியாம இருக்கிறவங்களை பார்க்க போகும்போது நீங்க அதட்டெல்லாம் பேசாதீங்க. முடிஞ்சா 4 வார்த்தை ஆறுதலா, சரி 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 சரி, இங்க இப்ப பாரு, இப்ப கூட நீ நல்லா இருக்க, உனக்கு இங்க பாரு, நீ எவ்வளவு செஞ்ச, கடகடன்னு வேகமா ரெடி ஆயிட்டு வந்துருவ, இதுல என்ன இருக்குது, பாத்துக்கலாம், இன்னும் பேரம்பேத்தி எடுக்கணும், இன்னும் எல்லாமே பார்க்க வேண்டிய கடமை அம்பிட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் ஏன் ஒண்ணும் இல்ல, ஹாஸ்பிட்டல்ன்றது இப்ப சகஜமா வர்றதானே, சொல்லிட்டு வாங்களேன். அவங்க மனசு கொஞ்சம் லேசாகும்ல. நீங்க கொடுக்க போற மருந்து மாத்திரையா, நீங்க கொடுக்க போற பழங்களா, நீங்க வாங்கிட்டு போக போற பொருளா அவங்களுக்கு திருப்திப்படுத்தாது, அவங்களை குணப்படுத்தாது. நீங்க சொல்லக்கூடிய 4 வார்த்தை தான். முடியாம இருக்க போது பார்க்க போகும்போது ஒண்ணு மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க, தயவு செய்து நீங்க திட்ட போறீங்கன்னா அவங்கள பார்க்க போகாதீங்க. இல்ல ஆறுதலா 4 வார்த்தை பேச போறீங்கன்னா சந்தோஷமா போயிட்டு அவங்கள ஆறுதல் சொல்லிட்டு வாங்க. பண்ணலாமா? திட்டாதீங்க, இதே நிலைமை தான் நமக்கு நாளைக்கு வரும். ஸோ அதனால யாருக்காவது முடியலைன்னா தயவுசெய்து அவங்களுக்கு 4 வார்த்தை நல்ல வார்த்தையா ஆறுதலா பேசிட்டு வரலாம். பண்ணலாமா? நன்றி.